காய்ஸ், இந்த ஆஹா எந்தலாடி பழம் எவ்வளோ முள்ளு இருக்கு பாருங்க. இந்த முள்
எடுத்தா என் கையிலலாம் ரத்தம் வந்து.
காய்ஸ், இந்த காட்டுக்குள்ள ஒரு பழம் இருக்கு. நான் இந்த காட்டுக்கு வரும் போதெல்லாம் அந்த பழத்தை சாப்பிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆஹா, ரட்டாணி பழம் இருக்கு. வாங்க இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு. நல்லா தேன் போல இனிக்குது. பாரு, இங்க ஒரு கொத்து இருக்கு. அந்த கொத்தை புடுங்கி சாப்பிடலாம். வாங்க, அந்த பழத்தோட செடி அங்க தெரியுது. அந்த செடியில போய் பார்க்கலாம் பழம் இருக்கா இல்லையான்ட்டு. பாருங்க, இங்கே இருக்கு அந்த பழம். இதுதான். நிதானமா புடுங்கணும், முள் இருக்கு, கையில குத்திடும். பாரு, இங்க ஒரு பழம் இருக்கு. செடி பூராமே, இந்த செடியில பூராமே முள்ளு தான் இருக்கும். இந்த மாதிரி பச்சை கலரா இருக்கிறத கூட பார்த்து பிடிங்கிக்கலாம். இது உள்ள பழம் இருக்கும், இது உள்ள இதெல்லாவும் பழம் இருக்கும். வாங்க, இங்க பக்கத்துல ஒரு செடி இருக்கு, அதுல பார்த்து பிடுங்கிக்கலாம். நிதானமா பிடுங்கணும், கையில முள் ஏறிடுச்சுன்னா எடுக்கவே முடியாது. இப்ப பாருங்க, இந்த பழம் சூப்பரா இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு. அடடா, முள்ளு குத்துதே. நிதானமா பிடிங்கிக்கலாம். ரொம்ப முள்ளு இருக்கு இதுல. பாருங்க, இந்த பழம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க பாருங்க, இங்க ஒண்ணு சூப்பரா இருக்கு, இதை பிடிங்கிக்கலாம். வாங்க பாருங்க, இங்க பெருசா இருக்கு, ஆனா கொஞ்சம் பச்சை கலரா தான் இருக்கு. ஆனா இது உள்ள இருக்கிறது நல்ல கலரா இருக்கும் பழம் உள்ள. பாரு, இந்த மாதிரி வந்திருந்தாலே பழம் உள்ள கரெக்டா இருக்குன்றது அர்த்தம். புடுங்கி பாரு, இதுல போட்டுக்கலாம். நாம இதுல அப்பா இன்னைக்கு புடுங்க போறோம்.
ஆஹா, எந்தலாடி பழம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அது அழகா அப்படியே பறிச்சு எடுத்துக்கலாம் இருங்க. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு இது பழம். கலர் ரெட்டு கலரா அப்படியே பார்க்கவே அப்படியே ஆன்னு சாப்பிடலாம் போல இருக்கு. எடுத்துட்டு போய் அதுல போட்டுக்கலாம். பாரு, இந்த மாதிரி நல்லா இருக்கிற பழமெல்லாம் ஒன்று ஒன்றா க்ளீனா நிதானமா பிடிங்கிக்கலாம். ஒன்று கீழே விழுந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி பச்சை கலரா இருந்தா கூட உள்ள பழம் வந்து ரெட் கலர் சூப்பரா ரெட் கலரா சூப்பரா இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். ரெண்டும் சேம். இது ரெட்டை பிறவில பிறந்த மாதிரி ரெண்டும் ஜோடியா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டும் ஜோடியா ஒரே மாதிரி இருக்கு பாத்தீங்களா ரெண்டு பழமும். பாருங்க, அந்த பழத்தோட பூ தான் இது. பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு உள்ள. கீழே பாத்தியா காய் பிஞ்சி, இதுதான் பிஞ்சி. இது வந்து பூ மொக்கு வைக்கக்கூடிய தருணத்துல இருக்கிறது. இது மொக்கு. இது இது ஒரு லெவலான காய். இது நல்ல தருணத்துக்கு வந்த காய் இது. பாரு, இதுதான் அதுவுடைய முழு தன்மையை வாய்ந்த பழம் அதுதான் பாருங்க. இந்த இடத்துல இவ்வளோதான் இருந்துச்சு, பிடுங்கியிருக்கோம் இவ்வளோ. வேற இடத்துல தேடி பார்த்து இன்னும் கொஞ்சம் பிடுங்கி எடுத்துக்கலாம் வாங்க. வாங்க, அங்க ஒரு நாதேரி செடி இருக்கிற மாதிரி தெரியுது. இங்க ஒரு பழம் இருக்கு, அதை பறிச்சுக்கலாம். பாருங்க, நம்மளுக்கு இவ்வளோ பழம் கிடைச்சிருக்கு. என்னன்னா ஒரு ஒரு பழத்திலும் எவ்வளோ முள்ளு இருக்கு பாருங்க. இந்த முள்ளெல்லாம் நம்ம எடுத்துட்டு போய் ஒரு பாறை மேல கிளீனா இப்படி தேய்ச்சி கிளீன் பண்ணாதான் இதுக்குள்ள இருக்கிற உள்ள இருக்கிற பழத்தை நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிட முடியும். வாங்க இப்போ கிளீன் பண்ண போலாம். இந்த பாறை மேல எடுத்துட்டு போய் இது எப்படி கிளீன் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப பாரு, அந்த பாறை மேல ஜம்ப் பண்ணணும் நம்ம.
இங்கே வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பழமாக எடுத்து நல்லா பாரு, இப்படி தேய்க்கணும். கர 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 கரான்னு இப்படி தேய்ச்சி இந்த முள்ளெல்லாம் பாரு, இந்த பிசுரெல்லாம் சின்ன சின்ன முள்ளெல்லாம் கீழே உள்ளும். அப்போதான் நம்ம அறுக்கும் போது நம்ம கைக்கு தைச்சாகுனா கூட ஏறாது இருக்கும். ஆ ஒரு பழம் க்ளீன் ஆயிடுச்சு.
பாருங்க, இந்த பழம் அப்படியே ரெட்டாக இருக்குது, பார்க்கவே சாப்பிடலாமான்ட்டு இப்பயே தோணுது.
இங்கே பாருங்க, இவ்வளோ பழம் தேய்ச்சிட்டோம். இந்த ஒரு மூணே மூணு பழம் தான் இருக்குது தேய்க்க வேண்டியது. அதையும் க்ளீன்
எல்லாமே தேய்ச்சி க்ளீனாக எடுத்தாச்சு. இப்போ வாங்க எல்லாமே கட் பண்ணி இலையில வச்சுக்கலாம். இப்படி அறுத்துட்டு லைட்டாக பாரு, இங்கே கை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். எடுத்தால் பார்த்தியா எவ்வளோ அழகாக எவ்வளோ ரெட்டாக எப்படி தெரியுதுன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே சாப்பிட்லாம் போல் தெரிதா? அப்படியே வாழை இலையில வச்சுக்கலாம். பச்சையாக தான் இருக்குது, ஆனால் உள்ளே பார்க்கலாம் வாங்க என்ன கலர் இருக்குன்ட்டு. பாத்தியா எப்படி இருக்குன்ட்டு கலரு. இது உள்ள ஒரு முள் இருக்குது. இந்த முள் வந்து இதிலே இருக்கிற மாதிரி தான் கட் பண்ணி கரெக்டாக எடுக்கணும். இந்த முள்ளை எடுத்து சேர்த்து இதில் வச்சுட்டோம்னா சாப்பிடும் போது வாயை கடிச்சிடும் இந்த முள். அதனால இதை சைடில் வச்சுக்கலாம். வாயை கடிக்கிற முள் இருக்கிறத சைடில் வச்சுக்கலாம். இதெல்லாம் சாப்பிட்றத மட்டும் இங்கே வச்சுக்கலாம். நாங்கள் சின்ன வயசுலலாம் இந்த பழம் நிறையா சாப்பிட்டுருக்கோம். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலே, இந்த சீசன் வந்தாலே இந்த செடிக்கிட்ட யார் ஃபஸ்ட்டு போகிறாங்களோன்னுட்டு யாருக்குமே சொல்லாமல் முன்னாடி ஓடி வந்துடுவோம். ஓடி வந்து பறித்து சாப்பிடுவோங்க. அப்படி ஒரு டேஸ்ட் இது. இப்போ இந்த செடி பார்க்குறதுக்கே கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் சின்ன வயசில் பார்த்து வச்சிருந்த இடமெல்லாம் செடி இல்லை. வேறு இடம் தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்டே ஆகணுன்றதுக்கோசரம் ரெடி பண்ணியிருக்கோம்.
எல்லாமே கட் பண்ணியாச்சு. இது லாஸ்ட் பீஸு. எல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பார்க்கவே அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது. கலர் கலர் எப்படி அப்படியே கண்ணை குத்துதுங்க. எல்லா பழத்தையும் எடுத்து இதில் அப்படியே இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பழமும் முடிஞ்சிருச்சு. தொண்ணூற்றி எட்டு பழம் முடிஞ்சிருச்சு. இதுதான் நூறாவது பழம். வாங்க பிச்சு விட்டுக்கலாம். எல்லாமே முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்க, நூறு பழம் இது.
வாங்க இது க்ளீனாக இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது எல்லாமே க்ளீனாக பிசிக்கிடலாம். அப்படியே ஜூஸ் மாதிரி அப்படியே சாஸ் மாதிரி இருக்கணும். இது ஜாமுன் மாதிரி ஆயிடுச்சு பார்த்தியா? கை பார்த்தியா எப்படி இருக்கு கலரு? யாருக்காவது இந்த மாதிரி கலர் பார்த்துக்குவீங்களா இந்த கையில்? என்ன கலரு, என்ன பவர் அப்பா இந்த பழத்துக்கு சுவாமி. அப்படியே இதில் முக்கி எடுத்து வைக்கலாம்.
பானை உருண்டுட்டே இருக்குது. நல்லா லெவலாக்கிற இடத்துல வச்சுக்கலாம். கலர் எப்படி வருதுன்ட்டு மட்டும் பாருங்க.
க்ளீனாக எல்லாமே இப்படி க்ளீனாக அத்தி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் லாஸ்ட் பீஸு. வாங்க க்ளீனாக நல்லா அத்தி எடுக்கலாம். எயிட்டி கிட்ஸ் ஜாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலரு பார்க்கவே அப்படியே சாப்பிடும் போல் தோணுதா? சாப்பிடுவீங்க வாங்க, சாப்பிட்லாமா இப்போ? இங்கே பாருங்க, இன்னும் ஜாம் எவ்வளோ மிச்சம் இருக்கு. நூறு பழத்தோட ஜாம் இது. கம்மியாக இருக்கா? ஆ சாப்பிட்லாம் வாங்க எல்லாரும். சூப்பராக இருக்கு.
வாயும் கையும் எப்படி இருக்கு பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு வீடியோன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் யார் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு இருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை இப்படி கிளிக் பண்ணுங்க. அப்படியே பெல்லு ஆடணும். என் கையிலலாம் ரத்தம் வந்த மாதிரியே இருக்கு பாருங்க, வாயில வருதா?